கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசினாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலயும் இருக்கார் அதெல்லாம் முக்கியம் இல்ல கடைசி வரைக்கும் நம்ம ஜெயகாந்த் பயன்றதே பெரிய சிங்கம் புலி என்ன சொன்ன மாதிரிதான் தமிழ்நாடு நல்ல தலைவர் வளர்ந்தது

பிரபாகரன் அவர்கள் இன்று இத்தனை வருடங்களுக்கு பிறகு கேப்டன் பிரபாகரனை ரீரிலீஸ் செய்வது மிகவும் பொருத்தமான ஒன்று இந்த படத்தின் அறிவிப்பை ஆடி அமாவாசை என்று கேப்டன் ஆலயத்தில் அன்னி அவர்கள் முன்னிலையில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இயக்குநர்கள் படை சூழ படத்தின் இயக்குனர் திரு ஆர் கே சிவமணி அவர்கள் இந்த நிகழ்வை சொல்லி பிரபாகரன் அவர்கள் வந்து ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அது இன்று நிறைவேறியிருக்கிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புதல்வன் திரு விஜய பிரபாகரன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் கேப்டன் பிரபாகர் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவில் எவ்வளோ கிரீன் படம் இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு டைட்டில் இந்த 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 குரூ இருக்காங்கன்னா அது மிகையாகாது அன்றைக்கி கேப்டனும் சரி பாப்பா பப்பான்னால் லைக் ரவுத்து சார் வந்து நான் சின்ன வயசுல பப்பா அப்படின்னு கூப்பிடுவேன் அது ஏன் எனக்குன்னு தெரியாது அது பப்பான் தான் அவரை நான் கூப்பிடுவேன் அது பாப்பான்றது வந்து சின்ன வயசில் பப்பாவாக மாறிடுச்சு எனக்கு தெரியல அதனால் அதை அப்பான்னு தான் அவரையும் நான் கூப்பிடுவேன் ஸோ கேப்டனும் வாப்பாவும் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த செல்வமணி சாரும் இந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன் இந்த கேப்டன் பிரபாகரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கேப்டனோட நூறாவது படம் ஆனால் கேப்டன் மறைந்து ஆகி இது கேப்டனோட முதல் படமாக நம்ம எல்லாருமே அதை கொண்டாடணும் கேப்டன் நடிச்சது நூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஆறு படம் அதுல நூறாவது படம் கேப்டன் பிரபா தான் இது முதல் படம் இதே மாதிரி நடிச்ச நூத்தி ஐம்பது படத்துக்கு மேலேயும் இனி ஒரு ஒரு வருஷம் அதை ரீரிலீஸ் பண்ணி இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் அந்த மாதிரி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு அன்னைக்கு கோல்டன் பீரியட்ல சினிமா இன்னைக்கு வந்து டிஜிட்டலா இருக்கு அன்னைக்கு ரீல் காலத்துல ரீல்ஸ் செல்வமணி சார் சொன்னா அன்னைக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு படத்தை உருவாக்குனாங்க இன்னிக்க ஜென்ரேஷன்ஸ்க்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது ஒரு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இந்த படங்கள் ரீரிலீஸ் பண்ணும்போது தான் அப்பர்ப்பட்ட எயிட்டிஸ் நைன்டீஸ்ல இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ்ல இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்தாங்கன்னு இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அது நிச்சயமா அது புரியும் இன்னைக்கு இந்த கமலா சினிமால இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் வர வரும்போது முத முத அந்த கமலா தேட்டர் ஓனர் வந்து நீங்க வெல்கம் டு கமலா அப்படின்னு சொன்னார் சின்ன வயசுல இருந்து கேப்டன் படங்கள் எத்தனையோ படங்கள்ல கமலா தேட்டர்ல விசில் அடிச்சு நான் பார்த்திருக்கேன் ஞாபகம் இந்த தேட்டர் எனக்கு கொடுக்குது பிறகு ராவுத்தர் பப்பாவும் கேப்டனும் எப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பல படங்கள் அவங்க தயாரிச்சாங்க அதுல சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அந்த படங்கள் எல்லாமே அதே மாதிரி கேப்டன் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க எல்லாருமே சினிமா ஜாம்பவானங்களா இருக்காங்க நம்ம எல்லாருமே டைம் டிராவல் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பார்க்கவும் இன்னைக்கு எல்லாம் எப்படி அவங்களா அன்னைக்கு இருந்திருப்பாங்களோ இன்னைக்கு அதே வேகத்தை அதே உத்வேகத்தோட தான் ஒவ்வொருத்தங்க பேசும்போது அவங்க நான் கல்லையும் அவங்க இதில் பார்த்தேன் இன்னைக்கு ஏன்னா இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் சூப்பர் சூப்பர்மன் சாரா இருக்கட்டும் கேமராமேன் ராஜராஜன் சாரா இருக்கட்டும் ஏன்னா எல்லாருமே எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு பரிச்சயம் இன்னைக்கு எல்லாருமே தெரியும் கேப்டன் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் மேடையில் இருக்க இந்த படத்துக்காக ஒழிச்ச ஒவ்வொருத்தையும் கேப்டன் எப்படி எல்லாம் அவங்கள வந்து இன்னைக்கு இவங்க எல்லாருமே கேப்டனை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க ஆனால் கேப்டன் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் முடிச்சு ஒவ்வொரு இருந்தும் இன்னைக்கு எப்படி ஃபைட் பண்ணுறது எங்களை எல்லாருமே கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி சொல்லுவார் அப்பா எப்படிலாம் இந்த படத்தை நாங்கள் செஞ்சு பண்ணியிருக்கோம் ஏன்னா இன்னைக்கு மன்ஸ்ரலி சார் அண்ணன சாராக இருக்கட்டும் இன்னைக்கு செல்வமணி சாராக இருக்கட்டும் சார் அண்ணன சாராக இருக்கட்டும் எல்லாருமே இன்றைக்கி என்னென்ன பேசுகிறாங்களோ இது எல்லாமே எனக்கு தெரியும் ஏன் இதை நான் சொல்றேன்னா அப்பா வந்து இது ஒண்ணுமே எங்கள்கிட்ட வந்து சின்ன வயசுல எங்களை வந்து ஷேர் பண்ணுவார் எல்லாமே இன்னைக்கு ஷூட்டிங்கில் என்ன நடக்குது இன்னைக்கு எப்படி அந்த ஷார்ட் இன்னைக்கு எப்படி நடந்தது அப்படின்ட்டு ஸோ இது எனக்கு வந்து ஒரு டைம் டிராவல் ஆன மாதிரி தான் எனக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு முப்பது வயசுனால இன்னைக்கு வந்து நான் பேசுறப்போ அன்னைக்கு நான் குழந்தையா இருந்தப்போ என்னெல்லாம் இந்த படத்துக்கு பண்ணாங்களோ எல்லாமே எனக்கு வந்து டைம் டிராவல் இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு ஜாம்பவானங்களா இருக்காங்க இந்த பொறுப்பு இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நம்ம வந்து இந்த இந்த படத்தை நம்ம தூக்கி கொண்டாடணும் இது நம்மளோட பொறுப்பு ஏன்னா இப்படி இருக்கும் போதுதான் இந்த மாதிரி பல படைப்புகள் இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் பார்க்க முடியாத படங்கள் இன்னைக்கு திரும்பி வரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏன் இதை சொல்றேன் டெக்னீஷியன்ஸ் நம்ம மேக்கப் மேன் ராஜாவாக இருக்கட்டும் இன்னைக்கு நம்ம நம்மளோட இல்லை நம்மளோட ராஜேந்திரன் காஸ்டியூமர் அவராக இருக்கட்டும் எல்லாருமே கேப்டனை ஒவ்வொரு விதமாக ரசித்து ரசித்து தான் இன்னைக்கு கேப்டனாக இன்னைக்கு ஒரு நூத்தி ஐம்பது படம் பண்ணியிருக்காங்கன்னு இங்க இருக்க ஒவ்வொருத்துக்குமான ஒரு எல்லா ஒரு கடமையிலும் பொறுப்பும் இருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரம்யா கிருஷ்ணன் மேடமா இருக்கட்டும் அந்த ஆட்டமா தேரோட்டம் இன்னைக்கும் அவங்க அவங்க நடந்து வரும்போது நாங்க பார்த்தேன் எனக்கு அவங்க நடந்து வரும்போதே எனக்கு அந்த பாட்டு மைண்ட் எனக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அண்டு இளையராஜா சார் மியூசிக் அப்படின்னு அவங்க நடந்து வர மாதிரியே தான் எனக்கு அது இருந்தது இன்னைக்கு சரத் சார் இன்னைக்கு வந்து சுப்ரீம் ஸ்டாரா இருக்கும்போது இந்த படத்துல இருக்கும்போது நான் அப்படியே அன்னைக்கு கனெக்ட் பண்றேன் அன்னைக்கு எவ்வளவு இளமையா ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னு டைட்டில் எடுத்து இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கும் போது சரத் சார் இந்த படத்துக்கு எவ்வளோலாம் எல்லாம் கஷ்டப்பட்டு இருப்பாரு செல்லுமணி சார் சொன்ன கழுத்து உடஞ்சிருந்து ப்ராப்ளம் இருந்தது இந்த மாதிரி பல விஷயங்கள் அதே மாதிரி மன்சு அண்ணா வந்து அவர் வந்து நான் சின்ன வயசுல இருந்து அவரோட நான் எந்த ஷூட்டிங் போனாலும் என்னை தூக்கி வச்சு விளையாடுவாரு கொண்டு வர கேப்டனுக்கு கேப்டன் ஷூட்டிங் முடிச்சு சொன்னாலே சண்டை போடுவார் அவருக்கு தெரிஞ்ச விளையாட்டு எல்லாமே ஃபைட்டு தான் அதுக்கு பிறகு ஒரு சண்டை அப்படின்னா மன்சு அலிகான் அவரோட தான் ஏன் சொல்றேன்னா ஷூட்டிங் தாயகம் அப்படின்னு ஒரு படத்துல போறப்ப மூக்கு இவ்வளோ பெரிய மூக்கு இப்படி வச்சுட்டு குன்னு மணாலியில பின்னாடி வந்து பயம் கொடுத்துறது எங்களை தூக்கிட்டு போறது அவங்களோட டாட்டர்ஸ் ரூபியா இருக்கட்டும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்களோட சின்ன வயசுல நாங்கள் இருக்கோம் அவன் கேப்டன் பிரபாகர் அப்படின்னு பண்ணும்போது என்னைக்கு கேப்டன் அவரை உருவாக்குனாரோ கேப்டன் மறைந்த அந்த டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் காலடியிலே கடைசி வரைக்கும் இருந்து கேப்டன் இருந்தாலும் சேர்ந்து ஒரு ஒரு நல்ல உள்ளம்தான் சொல்லிக்காங்க எனக்கு வந்து இது வந்து ஒரு படத்துக்காக நான் வந்து பேசுறேனோ இல்ல டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கு பேசுறோம் எனக்கு இல்ல எல்லாருமே எனக்கு தெரியுறாங்க ஏன்னா செல்வமணி சார் நான் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்பயுமே அவர் பாரு வருவார் அவர் வீட்டுக்கு போவார் ஹாய் சொல்லுவார் ஆலோ அங்கிள் நாங்க சொல்ல நாங்க விளையாடிட்டு இருப்போம் சிவா சாராக இருக்கட்டும் இனி யாராக இருக்கட்டும் நாங்க சின்ன வயசுல இருந்து அவங்களை அவங்க அவங்கள சுற்றி தான் நாங்க வளர்ந்துருக்கோம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அடுத்த ஒரு தலைமுறை வரும்போது என்னை முன்னிலை படுத்து என்னை கொண்டு வரும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு பெருமையான விஷயமா இதை நான் பாக்குறேன் நிச்சயமாக ஏன்னா நான் எப்பயுமே அப்பா கிட்ட கேட்பேன் எனக்கு எதுக்கு விஜய பிரபாகர்னு பேர் வச்சீங்க சண்முக பாண்டியன் வச்சு ஸ்கூல்ல எல்லாருமே கேட்பாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது வாட் இஸ் யுவர் ஃபாதர் சர் நேம் லாஸ்ட் நேம் போது விஜய் பிரபாகர் அப்படின்னு நான் சொல்லுவேன் விஜய்காந்த் எதுக்கு உங்களுக்கு காந்துன்னு வைக்கல பிரபாகர்னு வச்சிங்க அப்படின்னு எல்லாரும் கேட்போ நான் சின்ன பையனும் அப்பாட்ட போய் கேட்க எதுக்கு எனக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தோட நூறாவது படம் எடுக்கிறப்ப நீ பிறந்த பிறகு இலங்கை விடுதலை புலி பிரபாகர் அவர் நினைவாக நான் இந்த பேரை வச்சேன் அப்படின்னு ஆனால் இந்த பேரு உனக்கு இப்போ வச்சது உனக்கு புரியாது நான் இல்லைனாலும் இந்த பேர் உனக்கு பேர் சொல்லி உனக்கு உயர்த்தும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசு அது எனக்கு பெருசாக எனக்கு புரியல ஆனால் இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச் முன்னாடி உங்கள்கிட்ட பேசும்போது தான் இந்த செகண்ட் தான் எனக்கு நூறுக்கு நூறு சதவீதம் அது வந்து நான் உணர்றேன் ஏன்னா இந்த இப்போ இருக்கிற ப்ரொடியூசர் நம்ம கார்டி டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போன வாரம் கட்சி ஆஃபீஸ் என்னை வந்து சந்திச்சார் சந்திச்சு இந்த மாதிரி நீங்க கண்டிப்பா இந்த படத்துக்கு நீங்க வரணும் ஆடியோவில் வச்சுன்றப்போ அன்னைக்கு செல்வமணி சாரும் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு எனக்கு வந்து மறுப்பு சொல்ல முடியல ஏன்னா என்னைக்குமே நான் நோ சொல்ல மாட்டேன் அன்பால கூப்பிட்டாங்க எங்க இருந்தாலும் நான் ஓடி வந்துடும் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க செல்வமணி சாரே சொல்றாரு படத்தோட டைரக்டர் இவரு சொல்லமோ நம்ம எப்படி பண்றப்போ ஆனா உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சுற்றுப்பயணமும் அன்னைக்கு நம்ம தொடங்க ஆரம்பிச்சுட்டோம் என் எப்படி சொல்றேன்னு தெரியல முந்தா நேற்று பாரசாதியோன் கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டான் சரி வரேன் அப்படின்னு சொல்லிருங்கன்ற நேற்று திருப்பத்தூர்ல பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம் பயங்கர மழை வண்டி வரவே முடியல என்ன இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பிரச்சாரம் முடிந்து நைட் பத்து மணிக்கு மேல கிளம்பி காலையில வந்து சேர்ந்து இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன் ஏன்னா இதுதான் கேப்டன் எங்களுக்கு கத்து கொடுத்துருக்குறேன் நீ நம்ம குடும்ப விழாக்கு போறியே இல்லையான கவலை இல்லை உன்னை அன்பால கூப்பிட்டா நம்ம கட்சிக்காரங்க சரி சினிமாக்காரங்க யார் கூப்பிட்டா அந்த செகண்ட் போய் நிக்கணும் ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்துட்டோம்னா அங்கே போய் நிற்கணும் இதுதான் சொன்னால் துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும் ஆனால் தவசி ஃபுல்லாக வார்த்தை மாறக்கூடாதுன்னா அது இது ஒரு முன்னுதாரணம் இதுக்காக இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இந்த படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அப்பா எனக்கு அந்த பேர் வச்சிருக்காரு இந்த படத்தை கொண்டாட நீங்கள் லட்சக்கணக்கான தமிழர்கள் எங்க உலகம் முழுவதும் இருக்காங்க இந்த இடத்தில் நான் இன்னைக்கு கேப்டன் இல்ல அன்னைக்கு நான் போறேன் ஆனா இன்னைக்கு அப்பா நம்ம கூட இல்ல இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல போய் நிக்கணும் கேப்டன் பதில் நம்ம போய் இருக்கணும் இந்த படத்தை கேப்டன் இல்லாட்டியும் எங்க அப்பாவும் இந்த பிரபர் நான் கொண்டாடும் இந்த யூனிட்டோட சேர்ந்து இன்னைக்கு நான் வந்து இருக்கேன் அம்மா கூட சொன்னாங்க எதுக்கு சம்மு தான் சென்னையில இருக்கா போட்டேன் இல்ல நான் போறேன் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போறேன் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி நான் வரேன் முடிச்ச நாளைக்கு காலையில் திரும்பியும் வந்து சுற்றுப்பயணம் நான் கலந்துக்கிறேன் ஆனா இன்னைக்கு மற்ற இந்த படம்னா கூட நான் யோசிச்சிருப்பேன் ஆனால் இந்த டைட்டில் இந்த கேப்டன் இருக்கு இந்த விஜயபிரபார் கண்டிப்பா வரணும் அப்பா இல்லாத நேரத்தில் இந்த விஜய பிரபார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த விழாவில் நான் பங்கேற்றதுக்கு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்கு நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு முதல் பலன் நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லாருமே என்னை வந்து

போல நம்மளோட இவ்வளவு எல்லாரும் இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலயும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு முக்கியம் கடைசி நம்ம ஜெயகாந்த் எனக்கு சிங்கம் பொலி என்ன சொன்ன மாதிரிதான் தமிழ்நாடு நல்ல தலைவரை கலந்துக்கு சாரி என்னால் நான் அப்பா இறந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அழுந்துட்டு இருக்கேன் நிறைய பேர் கிண்டல் பண்றான் இந்த உயிர் சிசைக்கு ஒழுங்கு இருக்கும் ஏன் அப்பாவோட நினைச்சி தான இருப்ப எங்கள் அப்பாவை நான் அனுபவம் அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோழியை நினைச்ச அழுகுல என்னை சூழ்ச்சியில தோக்கடிக்கணும் அழுகுல எங்க அப்பாவை நினைச்சு எங்க அப்பாவை மிஸ் பண்ற நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்க இருக்க ஒவ்வொரு போட்டோவும் என்னோட ஸ்கூல் புக்ல நான் படிக்கும் போது எங்க அப்பாவோட போட்டோ ஒவ்வொருத்தையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லயும் எங்க அப்பாவோட ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்ல அந்த குதிரையில வந்து அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில வரதா இருக்கட்டும் ஒன்று ஒன்றும் என்னோட எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் நீங்கள் இந்த இன்னைக்குடன் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவை ரசிச்சு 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 எனக்குள்ளே ஏத்திக்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் இல்லை நம்ம கூட தான் இருக்கார் கேப்டன் ஒரு மிக சிறந்த தலைவர் அவரோட கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக தான் இந்த விஜய் பிரபரங்க நான் நிற்கிறேன் எனக்காக இங்கே இல்ல நிச்சயம் இந்த படம் நூறு நாட்கள் மேலே ஓடணும் அதுக்கு அந்த சப்போர்ட் மீடியா பர்சன்ஸும் சரி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த சப்போர்ட் நீங்க பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன் அதனால எல்லாருக்கும் நன்றி சாரி அழுது கூட சொன்னேன் அழுது மன்னிச்சுக்கோங்க அதே மாதிரி இவ்வளவு நேரம் மீடியா பர்சன்ஸ் இருந்தீங்க ஆச்சு உங்களுக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன் குருக்கும் நன்றி நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார் வாழ்த்துக்கள் நன்றியுரை வழங்குவதற்காக ராவுத்தர் பிலிம்ஸ் தயாரிப்பாளர் திரு அபுபக்கர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்